வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
இந்தியாவில் பள்ளிக் கல்வியின் தரம் முன்னேறி வருகிறது, மத்திய கல்வி அமைச்சர் தகவல். கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய அரசின் தலைமையின் கீழ் இந்தியாவின் பள்ளிக்கல்வி முன்னெடுப்பது முன்னென்பது இல்லாத வளர்ச்சியும் மாற்றத்தையும் கண்டுள்ளது என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். பள்ளி உள்கட்டமைப்பு மற்றும் டிஜிட்டல் உள்ளடக்கம் ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் முதல் பெண் சக்திக்கு அதிகாரம் அளித்தல், இந்திய மொழிகளை ஊக்குவித்தல் என்பது வரை ஒவ்வொரு முயற்சியும் தரம், சமத்துவம் மற்றும் முழுமையான வளர்ச்சிக்கான உறுதிப்பாட்டால் மேற்கொள்ளப்படுகிறது. நமது பள்ளிகள் கற்றல் மையங்களாக மட்டுமின்றி நாட்டில் உள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் வாய்ப்பு, திறன் மற்றும் அதிகாரம் அளித்தல் ஆகியவற்றை வழங்கும் இடமாகவும் அமைந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் ரூபாய் பத்தாயிரத்தி எழுநூற்றி எண்பதாக இருந்த ஒரு குழந்தைக்கான செலவு நூற்றி முப்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகரித்தும் உள்ளது என தெரிவித்துள்ளார். எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் மூலம் தொடக்க கல்வியின் தரம் உயர்வு, மாநில திட்டக்குழு மதிப்பீட்டு ஆய்வில் தகவல். எண்ணும் எழுத்தும் ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு வரை பயிலும் எட்டு வயதிற்குட்பட்ட அனைத்து மாணவர்களும் கற்றலின் அடிப்படைகளான வாசித்தல், எழுதுதல், எண்ணறிவு ஆகியவற்றை கற்று அவற்றை உறுதிப்படுத்துவது எண்ணும் எழுத்தும் திட்டம். இத்திட்டம் மாணவர்கள் படித்து புரிந்து கொண்டு பிழையின்றி எழுத எண்ண வகை செய்யும் புதிய திட்டம். தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் தேதி அன்று தொடங்கி வைத்த இத்திட்டம் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் வாசித்தல், எழுதுதல் மற்றும் அடிப்படை எண் கணித திறன்களை அடைவது உறுதி செய்யும் திட்டமாகும். இத்திட்டம் குறித்த மாநில திட்டக்குழுவின் ஆய்வின் மூலம் தொடக்க கல்வியின் தரம் உயர்ந்துள்ளது என தெரிவித்துள்ளன. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துறை தேர்வுகளுக்கான தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு வெளியீடு. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துறை தேர்வுகளுக்கான தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. ஆன்லைனில் ஜனவரி பருவத்துக்கான மாணவர் சேர்க்கை இக்னோ பல்கலைக்கழகம் அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பருவத்துக்கான மாணவர் சேர்க்கை ஆன்லைனில் நடைபெற்று வருவதாக இக்னோ பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பருவத்துக்கான மாணவர் சேர்க்கையை ஆன்லைன் வழியில் தொடங்கியுள்ளன. இக்னோ படிப்புகளில் சேர விரும்பும் மாணவர்கள் W W W dot IGNOU admission dot Samarth dot edu dot in என்ற இணையதளத்தை பயன்படுத்தி ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி நாள் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி ஆகும்.
T N P S C அரசு உதவி வழக்கு நடத்துனர் நிலை இரண்டு பதவிக்கான தேர்வு ரத்து. கடந்த டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற அரசு உதவி வழக்கு நடத்துனர் நிலை இரண்டு பதவிக்கான தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்து அன்று மறுதேர்வு நடைபெறும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளன. சில தேர்வு மையங்களில் தொழில்நுட்ப கோளாற்றினால் தேர்வர்கள் தேர்வு எழுத முடியாமல் போன காரணத்தால் மறுதேர்வு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளன.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.